ஸோ உங்களுக்கு ஒரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அவங்க வந்து என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஸோ அவங்கள வந்து பாருங்க, சீன் போடுவாங்க. ஸோ தெரியாத மாதிரி பார்ப்பாங்க. சரி, ஓகே. அவங்க வந்து என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து அப்படியே ஒட்டுக்கா படித்து அப்படியே வளர்ந்துட்டுருக்கோம். So okay. So hi fams, welcome back to our channel FamVlog. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னடா இவ்வளோ சீவி சிங்காரிச்சு ஒரே மேக்கப்போட இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஆமாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் எங்களோட குலசாமிக்கு வந்து இன்றைக்கி வந்து விசேஷம், ஓகேவா? ஸோ அதனால் வந்து சாமியை வந்து அந்த தேரில் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு ஃபங்க்ஷன் தான். அந்த ஃபங்க்ஷன் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ரிலேஷன்லாம் கூப்பிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கும். இந்த வீடியோ செம ஃபன்னாக போக போகுது. எல்லோரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்ன மட்டும் தானே பார்த்தீங்க, இங்கே பாருங்கள் குட்டி பாப்பா எல்லாருமே சூப்பர் ட்ரெடிஷ்னலாக ரெடியாக இருக்கும் ஃபேம், செம்மையாக இருக்கும். ஸோ எல்லாருமே ரெடி ஆகாச்சு. ஸோ எல்லாம் டிஃபன்லேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே ரெடி ஆகாச்சு. ஸோ வாங்க ஃபேம்ஸ், நம்ம இப்போ சாமியை பார்க்க போகலாம். பாய். இப்போ நாங்கள் உங்களுக்கு எப்படி சாமி இருக்குது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அங்கே வந்து கிட்டத்தட்ட கூட்டமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். எனக்கு சரியாக தெரியல அங்கே போய் எப்படி வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. நான் பேசுகிறதுமே சரியாக கேட்காது. ஸோ பார்க்கலாம் ஃபேம்ஸ் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ போயிட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன். பாய். ஹலோ ஃபேம்ஸ், நம்ம இப்போ வந்து அந்த சாமி கிட்ட போயிட்டுருக்கோம்.
அங்க இருக்கிற போறோம்.
ஸோ போயிட்டுருக்கோம். முன்னாடி வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் போயிட்டாங்க, நாங்கள் வந்து பின்னாடி வந்துட்டுருக்கோம்.
இங்க எல்லாமே ஆ அதான் எங்க அப்பா. போ அந்த சைடு போ.
ஸோ ரோடு கிராஸ் பண்ணுறோம் ஃபேம்ஸ். இப்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
முன்னாடியே நின்னுட்டு
ஸோ இதுதான் சாமி. இங்கே பாருங்க, ஒரே வேட்டி சட்டோட ட்ரெடிஷ்னல் வேர். ஸோ அத்தை வந்துட்டாங்க. ஸோ இதுதான் ஃபார்ம்ஸ் சாமி. ஸோ ஹலோ ஃபேம்ஸ், நம்ம இப்போ சாமியை பார்த்து வந்துட்டோம். ஓரளவு உங்களுக்கு வந்து கிளியராக இருக்குன்னு நினைக்கிற வீடியோ. அவ்வளோவா வந்து அங்கே நான் சொன்னேன்ல ரோ கொஞ்சம் வந்து ஓவராக நல்லா சவுண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இங்கே பாருங்கள் ரெண்டு பேர். இப்போ பாருங்கள் இந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு சாமி சொல்லு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சாமா. ஸோ உங்களுக்கு ஒரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அவங்க வந்து என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஸோ அவங்கள வந்து பாருங்க, சீன் போடுவாங்க. ஸோ தெரியாத மாதிரி பார்ப்பாங்க. சரி ஓகே, அவங்க வந்து என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து அப்படியே ஒட்டுக்கா படித்து அப்படியே வளர்ந்துட்டுருக்கோம். ஸோ ஓகே, எங்கள் சொல்லுங்க, ஏதாச்சும் பேசுங்க. இப்படி ஜாலியாக இன்னைக்கெல்லாம்.
ஆ, ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணை மிஸ் பண்ணுவீங்க. சங்கமித்ரா வந்து அங்கே வந்து தேங்காய் பழம் உடைக்க வந்து அங்கே லைனில் மேடம் வந்து நின்றுட்டுருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அவங்களும் அவ்வளோ ஓ அப்பாட்டமாக சூப்பர் அப்படியே ட்ரெடிஷ்னலாக ரொம்ப அழகாக ப்ரைடல் மேக்கப்லாம் போட்டு சூப்பராக ரெடி ஆகியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அவங்க வந்தக்கப்புறம் அவங்களும் சேர்த்து கலாய்ச்சி வீடியோ எடுக்கலாம். ஸோ எல்லோரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
Bye bye.
பாய். நீ பேசுங்காச்சி. ஆஹா, பொண்ணுக்கு ரொம்ப கூச்சமாயிடுச்சு. So bye.
கிழங்கு முறுக்கு பள்ளி கிழங்கு முறுக்கு சூடல்.
எங்கே மம்மியை காணா?
அம்மி வருவாங்க. ம் பொங்க போட்டாச்சு.
ஏய்.
என்னது சாமி பிளஸ்
ஆங்கிலோ சிபிஎஸ்சி
முரளி அம்மாவில்
ஆங்கிலோ ஸ்கூல் தானே? ஆங்கிலோ இருந்தாங்கப்பா, இல்ல கேன்சல் பண்ணிட்டு அது சிபிஎஸ்சி போனா சிபிஎஸ்சி கேன்சல் ஆக போகுது.
மழை பெய்யுது சொன்னோம்.
மெட்ரிக் வர போறோம்.
ஆ ஆ மழை தூரிட்டு இருந்துச்சு.
ஆங்கிலோ இந்தியன் அது என்னமோ தெரியல, ஒரு வருஷமா அவனுங்க இன்னும் அப்ரூவல் இல்லையா?
எப்போ இல்ல ஒரு மோடம் போட்டுருக்கானா?
அப்ரூவல் அழகு.
கும்பிடு.
அது அது கொடுத்தா திருப்பி நாங்க கொடுத்தான்னு கேட்கணும்.
லாரி கூட்டி போக முடியாது சாமி
அது கொடுத்தா திருப்பி நாங்க கொடுத்தான்னு கேட்கணும். ஃபர்ஸ்டே வாங்கிட்டானுங்கல்ல, வாங்கிட்டாங்கல்ல. ஒரு லட்சத்தி ஒரு லட்ச ரூபா வாங்கியாச்சு.
பாட பாட பத்திரம்
ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டானுங்க. எப்படி ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்ல? ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்ல ஸ்கூல்ல டோட்டலா? ஆ, டோட்டலா
நான் எடிட்டிங்
அந்த ஏரியாவே.
அந்த வீட்டுக்கு
ரெண்டே வருவாங்க. ஒன்று, மூணு, ஏழு, நாலு, இன்னொன்று ஏழு, ஐநூறு நாலு.
ஒரே நாள் ஓடிதான், ஒரே நாள் வாங்கியாச்சு, அதான் விட்டாச்சு.
அதனால அப்படிதான் போயிடுவாங்க. ஒட்டுக்க விட்டாலும் முடிஞ்சு போச்சு.
எத்தனை எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை லைட்?
மைசூர் மைசூர் போனோம்ல மே மாசம் மே மாசம்.
இப்போ தான் நம்ம சாமி கும்பிட்டுருக்கோம் நம்ம வீட்டில். இந்த நம்ம சாமி ரூம்பு. ஸோ படுப்பு போட்டாச்சு. இதெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்படி தான் கும்பிடுவோம் வருஷம் வருஷம். நம்ம எங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் எங்களோட சாமி ரூம்.
God is in
இதுதான் நூறு. ஸோ ஓகேவா ஃபேம்ஸ்? ரொம்ப க்ளீனி குட்டி ரூமு தான், பட் நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும். ஒரே பக்திமானா இருக்காங்க. ஸோ வீட்டிலலாம் கெஸ்ட்லாம் உட்காந்துருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்திருக்காங்க. அம்மா ஹாய் சொல்லு. ஸோ இதோ ஹாய். ஸோ இவங்க ரெண்டு பேர் வந்து ஃபோன் படுத்தாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு இவங்க வேலை, அவ்வளோதான். பார்த்துட்டு வந்தாச்சு, படுத்து தூங்கியாச்சு. ஃபோனில் விளையாண்டுருக்காங்க, யூடியூப் பார்த்துட்டு இருக்காங்க. உன்னை வச்சு நான் ஓட்டுறேனா இல்லையா மட்டும். சரி ஃபேம்ஸ், ஓகே. நம்ம வந்து இன்னும் அடுத்து யாரோ சங்கமித்ரா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அந்த மேடம் இன்னும் காணோம், எங்கே போனாங்க?
தெரியாது.
ஸோ தெரியாதாம்மா, அவங்க வந்ததுக்கப்புறம் காமிக்கிறோம். பாய் சொல்லுங்க எல்லாரும். So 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 hello fams, நம்ம இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணிட்டுருக்காங்கல்ல, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இது எங்கள் வீட்டோட பால்கனி. ஸோ வெளியே எல்லாருமே பேச்சு உள்ளே எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வெளியே வந்து எடுக்கிறேன். சரி, ஓகே. இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் எங்களோட இது எங்களோட ஸ்ட்ரீட்டே வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். ஏன்னா வந்து எங்களோட எங்களோட ஸ்ட்ரீட்டுக்கே ஆர் எங்களோட ஏரியா ஃபுல்லாமே வந்து இந்த சாமி வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி கொண்டாடுவாங்க. ஸோ அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பக்தி சாமிக்கு வந்து இந்த இந்த ஸ்ட்ரீட்டில். ஸோ எங்கள் எங்களை மாதிரி இருக்கிறவங்க, ஸோ எங்களை இந்த கன்னடம் பேசுகிறவங்க, மோஸ்ட்லி தமிழ் பேசுகிறவங்க எல்லாருமே இந்த இங்கே வர சாமி ரொம்ப கிராண்டாக வச்சு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி தான் இது வந்து மஸ்னியம்மன் சாமின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் தண்டுமாரியம்மன் சாமின்னு சொல்லுவாங்க. அதே வந்து கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, அந்த சாமி இன்னும் வரல. ஸோ அது வந்து வேறு ரோட்டில் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் இதுதான் ஃபஸ்ட்டு வரும் எப்போ பார்த்தாலும். அது கொஞ்சம் வந்து லேட்டாக ஒரு டென் டென் தேர்ட்டி மேலே தான் வரும். ஸோ இப்போ தான் மணி வந்து நைனே ஆச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம சூப்பராக ரெடி ஆகிட்டு, ஸோ வருஷத்துக்கு ஒரே ஒரு டைம் மட்டும் சாமிக்காக நாங்கள் வந்து இவ்வளோ ரெடி ஆகும், இவ்வளோ கிராண்டாக. ஸோ தீபாவளிக்கு பொங்கலுக்கு கூட ஏதோ ஒரு ட்ரெஸ் போட்டு நம்ம வீட்டில் தான் உட்காருவோம் தவிர வெளியே வந்து சும்மா பட்டாசுக்கு போடுறதுக்கு, அதுவும் வந்து வீதியே ரொம்ப அமைதியாக இருக்கும் இல்லையா? ஸோ வெளியே போனோம்னா யாரும் பார்க்கவும் மாட்டாங்க, யாரும் யார் கெஸ்டெல்லாம் யாருமே வர மாட்டாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. ஸோ அதனாலே வந்து அதையும் உங்கள் உங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணலாமே சொல்லிட்டு நான் உங்ககிட்ட நான் எல்லாமே சொல்லிட்டு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அங்கே ஒரு கலசம் மாதிரி ஸோ காமிக்கிறேன் பாருங்க. எல்லாருமே கூட்டம் கூட்டமாக தான் போவாங்க. எல்லாம் கூட்டம் கூட்டமாக தேங்காய் பழம் அதெல்லாம் எடுத்துட்டு எல்லாருமே போவாங்க மோஸ்ட்லி எல்லாருமே. ஸோ எங்களோட இந்த வீதியே வந்து ஒரே பரபரப்பாக தான் இருக்கும். மோஸ்ட்லி எல்லாம் நைட்டு விடிய விடிய யாருமே தூங்க மாட்டாங்க. எல்லாருமே சாமி அங்கே இருக்குது இங்கே இருக்குது அங்கே போய் பார்க்கலாம், எல்லாமே பரபரப்பாக தான் இருக்கும். அதுவும் வீட்டுக்கு வெளியே கோலம் வைக்கிறது, கோலம் விடுறது, ஸோ எல்லாமே நடக்கும் இன்னைக்கு நைட்டு. ஸோ அதனால நாங்கள் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டோம். நான் தூங்கிடுவேன். நாளைக்கு ஸ்கூலில் இருக்கனால என்னால் முடிச்சுட்டு இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நான் தூங்கிடுவேன். மற்றவங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரி சாமி அங்கே இருக்குது, தேங்காய் பழம் உடச்சிட்டு வருவாங்க. அப்புறம் வந்து நிறையா இந்த ஃபங்க்ஷன் கிட்டத்தட்ட ஒரு வாரம் தொடர்ந்து நடக்கும், ஓகேவா? ஒரு வாரம் தொடர்ந்து நடக்கும்போது ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடக்கும். எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எங்கள் ஃபங்க்ஷனை வந்து நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க ஃபேம்ஸ், நான் வந்து இன்னிலிருந்து வந்து அந்த அங்கே கோவில் ஃபங்க்ஷனோட பார்ட் ஒன், பார்ட் டூ எல்லாமே, பார்ட் டூ, பார்ட் த்ரீ எல்லாமே வந்துட்டே இருக்கும் உங்களுக்காக. ஒரு வாரம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த கோவில் ஃபங்க்ஷனை பற்றி தான் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ வாங்க ஃபேம்ஸ், இன்னிலேருந்து நம்ம இந்த வீடியோ பற்றி என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லாருமே நம்ம சேனலை கொஞ்சம் கருணை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்புறம் வந்து இந்த லைக்கு கொஞ்சம் லைக் பட்டன் தட்டி விடுங்க. ஸோ ஜாலியாக அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ நிறைய நாங்கள் நிறைய நிறைய இன்னும் வீடியோ போடுவோம், நிறைய நிறைய பிளேஸ்க்கு போவோம். ஸோ ப்ளீஸ் ஃபேம்ஸ், எல்லாம் ஒரே பரபரப்பாக இருக்குது. ரோடு எல்லாமே எல்லாம் போயிட்டு போயிட்டே இருக்காங்க, கும்பல் கும்பலாக போகிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதனால் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி யாரும் விட விட மாட்டாங்க. இந்த இதுக்கு எல்லாம் மோஸ்ட்லி இந்த ஊர் இந்த வட்டாரம் ஃபுல்லாமே இந்த சாமியை வந்து அப்படியே ரொம்ப கிராண்டாக ரொம்ப மனசார கும்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ வாங்க ஃபேம்ஸ், இன்னும் வந்து இன்னும் என்னென்ன நடக்குது, ஸோ இன்னொரு சாமி அங்கே இருக்கும். ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம். இன்னும் அது வரல, வந்துச்சுன்னு ஒரு நியூஸ் வரும், அப்போ போய் பார்க்கலாம். ஸோ பை பை ஃபேம்ஸ். நான் வந்து அந்த சாமி வரும்போது உங்களுக்கு என்னென்ன நடக்குது, என்னென்ன பண்ணுறாங்க, அந்த சாமி எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே பை ஃபேம்ஸ், பாய் பாய். நான் பேசுறது கேட்குமான்னு தெரில, வண்டி ஓடுற சத்தம் எல்லாமே, ரோட்டில் பேசுகிற சத்தம், எங்கள் வீட்டுக்குள்ளே உள்ள பேசுகிற சத்தம் எல்லாமே கேட்குது. ஸோ மைக் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ கோச்சிக்காதீங்க, எல்லாமே உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். சரி பாய் பாய் ஃபேம்ஸ். இதுதான் வந்து நான் சொன்னேன்ல அந்த செகண்ட் சாமி, அந்த செகண்ட் சாமி அது இதுதான். சரியா தெரியல, எனக்கு ஒவ்வொரு கூட்டமாக இருக்கு. ஸோ இதுதான் ஃபேம், எல்லாம் பார்த்துக்கோங்க. சரி பாய், அப்படியே நம்ம போகிறோம், வாங்க போகலாம். ஓவர் கூட்டமாக இருக்குது, நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். ஸோ இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு. நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வரும்ல, அந்த எங்கள் நம்ம வீட்டு சைடே வரும், அப்போ போய் பார்த்துக்கலாம். சரி ஓகே பாய். என்ன சிரிக்கிறீங்க?
பாரு அண்ணன் பாசம். என்ன vlog எடுத்துட்டு இருக்கியா?
ஒன்றுங்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பரிமாறுதல் நடந்துட்டுருக்கு. நம்மளோட ஏக்கமே இதில் தான் இதில். ஓகே, ஒன்றுன்னா வரும்போது நான் உனக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மேடம் சாப்பிட்றதே காமிக்கிறேன்.
சாப்பிடலாமா கம்முன்னு. நீ இங்க பாத்துடு, எங்களை எதுக்கு எடுக்கிற?
சும்மாவே எல்லாத்தையும் எடுப்பேன், சுற்றியில் எடுப்பேன்.
எங்க அம்மா
ஹாய்.
சரி ஓகே
மம்மியெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டதுல
பண்ணி பாப்பா. எங்களுக்கு நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும் தான் சோறு போடல இல்லை.
We are waiting all these girls.
So Sanghamitra madam வந்தாங்க, வந்துட்டு
ஓ, அந்த அக்கா வீடியோல வரல.
வந்திருக்காங்க ஆல்ரெடி. ஆனால் இன் இந்த இதில் வரல.
எங்க இந்த வீடியோல
நல்லா சுட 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 சுட. ஓகே,
ஜிலேபி கிட்டா சாப்பிடுவியா? வாயில இருக்குது.
வடை போதும், கொஞ்சம் போதும். ஸோ இது எல்லாமே வீட்டில் செஞ்சது. இது ஜிலேபி மட்டும்தான் கடையில் வாங்குச்சு. ஓகேவா? உண்மையை ஒத்துக்கிறேன்.
ரொம்ப நேர்மையா இருக்கேன்.
அப்பளம்.
சாப்பாடு கம்மியாயிடுச்சுன்னா நேர நேரத்துக்கு போடுறதுக்கு ஆள் இல்லை.
ஸோ வெளியே எல்லோரும் சாப்பிட்டாச்சு, கதை அடிச்சுட்டு இருக்காங்க.
கரெக்டாக போட்டாக்கா நானே கரெக்டாக சாப்பாடு சாப்பிடுவான்.
எல்லாம் சாப்பிட்டாச்சு. அங்கே சாம்பார் வந்துட்டு இருக்கு.
நிக்க சொல்லு, எதுக்கு வருது?
இது வந்து போயிருங்க, கம்மியாயிரும்.
ஆ ஆமாம்.
ஒரு வீட்டுல மட்டும்தான் குலாப் ஜாமுன் சோறோட.
ஸோ எங்கள் எங்கள் வீட்டில் வந்து சாமி பாட்டுலாம் அவ்வளோவா ஓடவே ஓடாது. இன்றைக்கி என்னமோ அதிசயமாக போட்டு வச்சுருக்காங்க. பக்திமானாக இருக்காங்க.
டாக்டர் அதான் சொல்றா, சோறோட சாப்பிடணும்னு தான் சொல்றா.
நாலு பட்டை ஏறி இறங்குனேன்னாக்கா இறங்குனேன்னாக்கா ஜீரணமாயிடும்.
ஸோ சாம்பார் ஊற்றியாச்சு. ஓகே, இவ்வளோ தான் காய்ஸ். அப்புறம் ரசம் இருக்குது, ரசம் இருக்குது, தயிர் இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ அவ்வளோதான், இவ்வளோதான் இன்றைக்கோட ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. சரி பரவாயில்ல, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். பாய்.
கம்மியா இருக்குல்ல.
இல்லை, போன வருஷம்லாம் இதை விட செம வெரைட்டியாக இருந்துச்சு. என்னமோ உருளைக்கிழங்கு பொரியல், கூட்டு, அது இதுன்னு செஞ்சுருந்தாங்க. இன்னைக்கு டைமே இல்லை இந்த வருஷம், எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டோம். சரி ஃபேம்ஸ், நாங்கள் ஒரு வாய் சாப்பிட்டுக்கோங்க. அவக்கு ஓகே
பெட்ரோல்.
ஓகே, சரி நம்ம சாப்பிட்லாம். டாட்டா. ஸோ ஹலோ ஃபேம்ஸ், நீங்கள் வந்து இன்றைக்கி எங்கள் கூட எங்கள் ஃபேமிலி நடந்த வந்து அந்த ஃபங்க்ஷன், அப்புறம் வந்து அந்த சாமி வந்தது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ செகண்ட் சாமி வந்து என்னால் அவ்வளோவா கவர் பண்ண முடியல.
ஸோ மழை வேற வந்துருச்சு வெளியே, சரியான மழை. அதனால் வந்து வெளியே ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக ஈரமாக இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு நான் நடக்கவும் முடியல, வீடியோவும் சரியாக எடுக்க முடியல. ஸோ அந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் வந்து சாமி நான் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ எல்லாருமே இவங்க ரெண்டு பேரும் செம்ம ஹாப்பி. எங்களுக்கெல்லாம் டயர்ட் ஆயிடுச்சு, நாளைக்கு வேறு ஸ்கூல் இருக்குது. இப்போவே மணி கிட்டத்தட்ட பதினொன்று ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அவங்க ரொம்ப வந்து ஃபீலிங்ஸில் இருக்காங்க, ஐயோ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே போயிட்டாங்க, கெஸ்டெல்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, என்னோடய சைல்டுஹுட் ஃப்ரெண்டு எல்லாருமே போயிட்டா. ஸோ சங்கமித்ரா வந்து இந்த வீடியோக்குள்ளேயே வந்திருக்க மாட்டா. ஸோ மேடம் வந்து காலேஜ் போயிட்டு வந்து கொஞ்சம் வேறு ஃபீவராக காலேஜ் போயிட்டு வந்து அவர் செம்மையாக சூப்பராக ரெ ரெடியாக இருந்தா. நான் போன வந்ததுக்கப்புறம் ஃபுல் ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு, மேடம் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அவ்வளோ டயர்டு போல இருக்கு அவளுக்கு. ஸோ அவளை அவளை கவர் பண்ண முடியல. ஸோ எல்லாருமே ரெடி ரெடி ஆயாச்சு. எல்லாம் இப்போ ஸ்ட்ரைட்டாக போய் தூங்க போகிறது தான். அப்போ நாளைக்கு என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது ஃபேம்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இந்த ஒரு இந்த ஒரு சீரீஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு பார்ட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம்.
இதோட இந்த இது முடியல, இன்னும் இது ரொம்ப ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு.
ஆ
இன்னும் ஒரு வாரம் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. அந்த வீடியோ நாங்கள் போடுறோம், நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க.
ஆ பாருங்க சரிங்களா, ஒரு நல்லா ஒரு இதாக இருக்கும்.
பாய்.
ஸோ இந்த ஒவ்வொரு கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம நாங்கெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பாடு எப்படி பாப்பா இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு உங்களுக்கு அந்த எல்லாம் என்னென்ன போட்டாங்கன்னு சொல்லி எல்லாமே காமிச்சிருப்பேன். ஸோ இதை பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து சரி இதோட வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் நான் பேசி மொக்க போட விரும்பலை. சரி டாட்டா பாபா சொல்லுங்க.
Bye.
Bye bye mummy, bye bye சொல்லு. பாய்.